ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி நமக்கெல்லாம் உரையாற்ற வருகின்றார். வாங்க அப்லா.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சுவனத்து பெண், சொர்க்கத்தின் தலைவி, ஈரல் துண்டு, என் ரத்தம், என் அன்புக்குரியவர் என உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அதிகம் நேசிக்கப்பட்ட பெண் யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரின் பொன் மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து பெண்களுக்கும் உதாரணமாகி தன் வாழ்க்கையை மேம்படுத்திய உத்தமியின் வாழ்க்கை வரலாறை உங்கள் மனக்கண் முன் கொண்டு வர விரும்புகிறேன். முஃமினின் தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக அஹ்மதி ஐயாயிரத்தி இருநூத்தி பதினேழாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒப்பாக அழகிய பேச்சாலும் நல்வழி முறையாலும் சிறந்த குணத்தாலும் நடையிலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர வேறு யாரையும் பார்த்ததில்லை என்று. ஃபாத்திமா என்றால் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட பெண் என்று பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா நாயகி அவர்களுக்கும் நாலாவது பிள்ளையாக மக்காவில் பிறந்தார். இவர் தனது சிறு வயதிலேயே தாயை இழந்து விட்டார். இந்நிலையில் நான்கு குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பு அண்ணலாரை வந்தது. நபித்துவம் பெற்ற அந்த நேரம் பிரச்சாரத்தின் ஆரம்ப கட்டம். ஐந்து வயதிலிருந்தே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த அளவிற்கு நபி அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் நபி அவர்கள் காபாவில் தொழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபி அவர்களின் வார்த்தை செயல்பாடுகளை கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கும் அபு ஜஹல் உள்ளிட்ட ஒரு காஃபிர் கூட்டம் பிரசவித்த ஒட்டகத்தின் குடல் மற்றும் மலவாயிலிருந்து வெளியேறும் நாற்றமடிக்கும் அசுத்தங்களை இரத்தத்தோடு நபி அவர்களின் கழுத்தில் போட்டார்கள். நபி அவர்களின் உடம்பில் எப்பொழுதும் கஸ்தூரி மணக்கும். அவர்களுடைய வியர்வையை சேர்த்து வைத்தால் அத்தராக மாறும். அந்த அளவிற்கு தூய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி பண்ணி கிண்டல் அடித்து சிரித்துக் கொண்டிருக்கும் செய்தியை அறிந்த ஃபாத்திமா நாயகி அவர்கள் காபாவை நோக்கி விரைந்து வந்தார்கள். அதை தனது பிஞ்சு விரல்களால் சுத்தம் செய்து அழுகிறார்கள். அழுது கொண்டே அந்த கயவர்களை திட்டுகிறார்கள். அபூஜஹலை யாரும் அவ்வளவு எளிதாக திட்டிவிட முடியாது. பெரிய வீரர்கள், பெரிய கொம்பர்கள் கூட. ஆனால் ஒரு ஏழு வயது சிறுமி திட்டுகிறாள் என்றால் வீரத்தின் விளைநிலம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஃபாத்திமா நாயகிக்கு திருமண வந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நிறைய சஹாபாக்கள் பெண் கேட்டனர். அந்த அளவிற்கு அழகும் ஞானமும் உள்ள பெண் ஃபாத்திமா நாயகி. அது மட்டுமல்லாமல் ஹயா, வெட்க குணம் கொண்டவர்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு தடவை அப்துல்லா என்ற ஒரு சஹாபி நபி அவர்களை காண வந்திருந்த போது அவர் கண் தெரியாதவர் என்று தெரிந்திருந்தும் கூட ஆறு வயது சிறுமியாக இருந்த போதே ஓடி ஒளிந்தவர் அஸ்ஸஹ்ரா, ஒளிரும் எழில் நங்கை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹ்வின் நாட்டப்படி வானவர்கள் வாழ்த்த யாவரும் போற்ற வீரர் அலியை எளிமையான முறையில் மணந்தார். ஐந்து குழந்தைகள் பிறந்தது. மூன்று ஆண் குழந்தைகள் அசன், ஹுசைன், முஹ்சின் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டு பெண் குழந்தைகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா. எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் தன் வாழ்நாளில் பாதி நாளில் பசியும் பட்டினியுமாக தான் வாழ்ந்தார்கள். தன்னிடம் உள்ள சிறந்த பொருளையே தர்மம் செய்வார்கள். உதாரணமாக ஃபாத்திமா நாயகி ஒரு நாள் ரொட்டி முன் அமர்ந்து ரொட்டியை வாயில் வைக்கும் முன், நான் பசித்தவன், ஆண்டவனுக்காக எனக்கு உணவு கொடுங்கள், பசியால் இறக்கும் என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. அடுத்தவர் பசித்திருக்க தான் உண்ணாதீர்கள் என்று நபி அவர்கள் கூறிய வாக்கு ஃபாத்திமா நாயகி முன் தென்பட்டது. உடனே அந்த ரொட்டி அனைத்தையும் அந்த ஏழைக்கு கொடுத்த கருணை உள்ளத்தை இக்காலத்து பெண்கள் மனதில் விதைக்க வேண்டும். தனக்கு தேவை இருந்தும் அதை பிறருக்கு கொடுத்து உதவும் குணம் ஃபாத்திமா நாயகியிடம் சிறு வயதிலிருந்தே இருந்தது. ஃபாத்திமா நாயகிக்கு திருமண ஆடைகள் தைத்து வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது ஒரு ஏழை வந்து ஏதாவது கிடைக்குமா என்று கேட்க உடனே அந்த திருமண ஆடைகளை தூக்கி கொடுத்து விட்டார்கள். உடனே அல்லாஹ் தஆலா சொர்க்கத்து ஆடைகளை கொடுத்து அனுப்பினான். ஆகவே நாமும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல் அல்லாஹ் கொடுத்ததை பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். பிள்ளை வளர்ப்பதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வளர்த்தது போல் யாரும் வளர்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் சாப்பிட்டு இரண்டு நாள் ஆகிவிட்டது என்பதை கேள்விப்பட்டு அவர்களை காண செல்லும் பொழுது ஒரு வழியில் ஆடு மேய்க்கும் இடையனிடம் விசாரித்தார்கள். அதற்கு அந்த இடையன், இரண்டு சிறுவர்கள் அழுது கொண்டே சென்று கொண்டிருந்தார்கள். நான் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் சாப்பிட்டு இரண்டு நாள் ஆகிவிட்டது என்றார்கள். அதற்கு நான் உடனே ஆட்டிலிருந்து பால் கறந்து கொடுத்தேன். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாய் வரை கொண்டு சென்று விட்டார்கள். ஆனால் அண்ணன் ஹசன் அதை தடுத்து நிறுத்தி விட்டார். எங்களுக்கு பால் கறந்து கொடுக்க உங்கள் எஜமான அனுமதி கொடுத்தாரா என்று ஹசன் கேட்டார். அதற்கு நான் இல்லை என்றேன். உங்களுக்கே ஹலால் இல்லை, பிறகு எப்படி எங்களுக்கு ஹலால் ஆகும் என்று அந்த பாலை கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள் என்று அந்த இடையன் நபி அவர்களிடம் கூறினார். இதை கேட்ட நபி அவர்கள் அழுது கொண்டே மறுபடியும் அவர்களை தேடுகிறார்கள். அவர்கள் இருவரும் மரத்தடியில் படுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரையும் தனது மடியில் தூக்கி வைத்துக் கொண்டு, பழங்கள் உதிர்ந்து கிடக்கிறது அல்லவா, எடுத்து சாப்பிடக் கூடாதா என்று நாயகன் கேட்க, அது சவக்கா பழங்கள் ஆயிடுச்சு நானா, இதை சாப்பிட நமக்கு அனுமதி கிடையாது, இதனால் தான் நாங்கள் சாப்பிடவில்லை என்று கூறினார்கள். நபி அவர்கள் அவர்கள் இருவரையும் தூக்கி கொண்டு ஃபாத்திமா நாயகி முன் நிப்பாட்டினார்கள். பிள்ளை வளர்ப்பதில் ஜெயித்து விட்டாய் அம்மா ஃபாத்திமா என்று கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். ஆறு ஏழு வயதிலேயே பிள்ளைகளுக்கு ஹராம் ஹலாலை கற்றுக் கொடுத்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல் இக்காலத்து பெண்களும் பிள்ளைகளை நற்பண்புகளுடனும் ஒழுக்கத்துடனும் வளர்க்க வேண்டும். கணவனின் பொருத்தத்தில் தான் சொர்க்கத்தின் பொருத்தம் இருக்கிறது என்று நபிமொழிக்கு ஏற்ப கணவர் அலியை கண்ணுக்குள் வைத்தே கனிவாய் பணிவிடை செய்தார் ஃபாத்திமா நாயகி. ஒரு நாள் வேலைக்கு போய் திரும்பி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பசி, வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா என்று கேட்டார்கள். அதற்கு ஃபாத்திமா நாயகி, இல்லை, ஒரு கோதுமை மணி கூட இல்லை, மூன்று நாட்களாக இந்த நிலைமையில் தான் இருக்கிறோம் என்றார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தப்பட்டு, இதை ஏன் என்னிடம் முன்னே கூறவில்லை என்றார்கள். அதற்கு ஃபாத்திமா நாயகி, உங்களிடம் எதை கேட்டும் தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் உங்களை வெட்கமடைய செய்யக்கூடாது என்றும் என் தந்தை என்னிடம் கூறியுள்ளார் என்று கூறினார்கள். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனம் குளிர்ந்து பசியே மறந்து போய்விட்டது. ஆனால் இன்றைய காலத்து ஃபாத்திமாக்கள் கணவர் என்னதான் செய்தாலும் நீங்க எனக்கு என்ன செஞ்சிட்டீங்க, பக்கத்து வீட்டுக்காரர் பாருங்க அவ்வளவு செய்யறா அவ்வளவு வாங்கி தரா என்று கணவரிடம் திருப்தி அடையாமல் குறை கூறிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையை தான் காண முடிகிறது. எனவே இக்காலத்து பெண்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல் கணவருக்குரிய மரியாதையும் கண்ணியத்தையும் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜை நிறைவேற்றிய பிறகு நோயுற்றார்கள். இதனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆறாத துயரத்தில் ஆழ்ந்தார்கள். தன் தந்தை அருகிலேயே இருந்து பணிவிடை செய்தார்கள். நோய்வாய்ப்பட்டு இரண்டு வாரங்களாகிவிட்டது. நோய் குறைந்த பாடில்லை. இந்நிலையில் இறுதி நிலை வந்துவிட்டது என நபி அவர்கள் அறிந்து அழுது கொண்டிருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அருகில் கூப்பிட்டார்கள். அவர்கள் காதில் ஏதோ கூறினார்கள். அதற்கு அவர்கள் கண்ணீர் சிந்தி அழுதார்கள். சற்று நேரம் சென்று தன் மகள் காதில் மறுபடியும் ஏதோ கூறினார்கள். அதற்கு அவர்கள் நிம்மதி அடைந்தார்கள். இதை பார்த்துக் கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதை பற்றி விசாரித்த பொழுது முதலில் தான் மறையப்போகும் செய்தியை அறிவித்தார்கள். அதற்கு நான் அழுதேன். மறுகணம் நீர்தான் என்னை சொர்க்கத்தில் முதலில் காண்பீர் என்றார்கள். அதற்கு நான் மகிழ்ந்தேன். கொஞ்ச நேரம் சென்று நபி அவர்களின் உயிர் பிரிந்தது. தந்தையை இழந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தணலில் புழுவாய் துடித்தார்கள். எம் பெருமானார் இதயமாக இலகிய மாதர் திலகம் தன்னுடல் மெலிந்து கண்கள் மயங்கி சருகென மாறினார்கள்.
ஃபாத்திமா நாயகியின் மரண வேளையிலும் கூட கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் செய்து முடித்தார்கள். நான் இறந்து விட்டால் என்னுடைய இறந்த செய்தியை யாருக்கும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் சொர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமாவை பார்த்து வர வேண்டும் என்று வந்து ஆண்களின் பார்வை என் மீது பட்டுவிட்டால் நான் நரகத்தின் சொந்தக்காரியாக மாறிவிடுவேன். அதுவும் நான் இறந்ததற்கு பிறகு என்னை அடக்குவதற்கு எல்லோரும் நடக்கும் பாதையில் அல்ல, இன்னொரு பாதையில், அதுவும் இரவே சென்று அடக்க வேண்டும் என்று அடக்கத்துடன் கூறி அடங்கி போனார்கள். மூன்று பேர், அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப ஜனாசாவை தூக்கினார்கள். அப்பொழுது சொர்க்கத்தின் சுப செய்தி கூறப்பட்ட அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியில் வந்தார்கள். ஒரு ஜனாசா வருகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரல் துண்டு ஃபாத்திமா நாயகி தான் என்பதை புரிந்து கொண்டு கட்டையில் ஒரு பகுதியை பிடித்துக் கொண்டு சென்று அடக்கம் செய்தார்கள். அப்பொழுது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூமியை பார்த்து, பூமியே, நாங்கள் யாரை அடக்கம் செய்துள்ளோம் என்று தெரியுமா? உலகத்தின் அருட்கொடை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான். நான்கு சிறப்புக்குரிய பெண்கள் என்று சொன்னாரே, அவர்களின் தலைவியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தான். இவர்கள் எந்த ஆண்களையும் பார்த்திருக்க மாட்டார்கள், எந்த ஆண்களும் பார்க்கிறபடி நடந்து கொள்ள மாட்டார்கள். இவர்கள் தான் அந்த சிறப்புக்குரிய பெண்கள். அதற்கு பூமியிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. பூமி சொன்னது, நான் குலப்பெருமை கோத்திர பெருமை பார்ப்பவன் அல்ல, நபியின் மகள் ரசூலின் மகள் என்று. யாராக இருந்தாலும் இங்கே நல்ல அமல்கள் செய்பவருக்கு மட்டுமே இடம் உள்ளது என்று பூமி சொன்னது. தன்னுடைய உடல் அமைப்பை கூட என் உம்மத்துகள் பார்த்துவிடக் கூடாது என்று நினைத்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே இந்த நிலைமை என்றால், பூமியில் பெருமை கொண்டுள்ள நாகரிகம் என்ற பெயரில் நடை, உடை, பாவனை, புர்கா, முடி வெளியே தெரியும்படியான அலங்காரம் செய்தல் ஆகியவற்றில் சீரழித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் நிலை என்ன? சற்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஆகவே நாமும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்த நிறைவான சபூர் நமது இல்லங்களுக்கும் வேண்டும். அவர்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை வாழும்படியான நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா இக்காலத்து பெண்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி அஃப்ரா அவர்களே, அருமையான உரை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகல பைத்துகளை அவர்கள் திரு குடும்பத்தை ஏன் நேசிக்க சொன்னார்கள் என்ற ரகசியத்தை, அது உள்ளர்த்தத்தை அழகாக நமக்கு எடுத்து உரைத்தார் அஃப்ரா. உண்மையில் மனிதர்கள் பார்ப்பதற்கு தோற்றம் உடையவர்களாக இருந்தாலும் குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் உலகத்தில் பிறகுது. ஆனா இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய தன்மைகள் பண்புகள் எப்படி இருந்தது என்பதையும் ஃபாத்திமா நாயகியின் பண்பையும் விரிவாக எடுத்துரைத்தார். இவரை உருவாக்கியவரை நாம் பாராட்ட வேண்டும். உண்மையில் ஆழமான கருத்துக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் சரியாக.